வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேசவிருக்கிறோம் என்றால், இன்று நமது நடிகர், தமிழ் திரைப்பட நடிகர் விஜயகாந்த் தேமுதிக என்ற ஒரு கட்சியின் தலைவர், இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நல்ல மனிதர், அவருடைய அந்த வள்ளல் தன்மை, மற்றவருடைய பசியாற்றக்கூடிய தன்மை, இந்த மாதிரி அவர் கடந்து வந்த பாதை, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஒரு மதுரை திருமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்து பல விஷயங்களை கடந்து, அதுவும் ஒரு கருப்பாக பிறந்தா இந்த உலகம், அதுவும் எத்தனை பேருடைய நிராகரிப்பு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலே அந்த கருப்பாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அதெல்லாம் கடந்து இவ்வளோ விஷயத்தை சாதித்து ஒரு மனிதன், கருப்பு நிலா, கருப்பு எம்ஜிஆர், அவர் இன்று மறைந்திருக்கிறார். அவரை பற்றிய கடந்து வந்த பாதை, புகழை தொட்டவன் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். தொட்டவனோட மரியாதை இல்லைன்னு யாரும் நினச்சிடாதீங்க, தம்பனை இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து புகழை தொட்டவன்னா அது வந்து ஒரு ஒசத்தியாக எழுதக்கூடிய வார்த்தை தான். எல்லாருமே நிறைய பேர் எழுதுவாங்க. அதனால தான் நான் புகழை தொட்டவன் அப்படின்னு எழுதியிருக்கேன். யாராக இருந்தாலும் உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். அந்த மாதிரி ஒரு விஜயகாந்த் அவர்கள், அவரை பற்றிய அவருடைய கடந்து வந்த பாதைகளை பற்றி நம்ம சுருக்கமாக நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, கருப்பு நிலா, கருப்பு எம்ஜிஆர். நான் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து மதுரை திருமங்கலத்தில் 1952 பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய உண்மையான இயற்பெயர் நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி. அழகர்சாமிங்கிறது அவருடைய தந்தையார் பெயர். அவர் ஒரு ரைஸ் மில் முதலாளியாக இருந்திருக்கிறாரு. இவர் வந்து படிப்பு சரியாக வரல அப்படின்னு சொல்லி நிறைய திரைப்படங்கள், எம்ஜிஆர் படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் நேராக சென்னைக்கு கிளம்பி வந்து திரைப்படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு தேட ஆரம்பிக்கும் போது நிறைய நிராகரிப்புகள். ஒரு கருப்பாக இருக்கிறவன் என்ன நடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி அவரை வந்து நிறைய நிராகரிப்புகள் நடந்திருக்கு. அந்த நிராகரிப்பு செய்தவர்களெல்லாம் மறைந்திருப்பார்கள், இந்த உலகம் பேசியிருக்காது. ஆனால் இன்று நிஜமாகவே இந்த உலகம் அவரை பற்றி பேசுகிறது அப்படின்னா, அவர் ஒரு கருப்பாக பிறந்து சாதித்த மனிதன்டா அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த கருப்பு நிலா ஒரு கருப்பு எம்ஜிஆர் தான் சொல்லணும்.
அவரை பற்றிய ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து இப்போ இல்லை, வர அரசியல் இயங்குகிற இயக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடி நடிகராக இருக்கும்போது, நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது கூட சில படங்கள்லாம் பார்த்துருக்கேன். வானத்தை போல், அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் அனுபவம் ஒன்று, நரசிம்மா படம் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் அனுபவம், அதையும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏழை ஜாதி, ராஜநடை, சட்டம் ஒரு இருட்டறை, கேப்டன் பிரபாகரன் அவருடைய 100வது படம், இந்த மாதிரி சில படங்கள்லாம் வந்து பயங்கரமாக வெற்றி பெற்றிருக்கு அவருடைய படங்கள்லாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கவிஞர் வாலி அவர்கள் எழுதின நான் ஒரு புக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி படித்தது, தான் என்னுடைய சிந்தனையில் எல்லாமே மறைந்திருந்தால் கூட அந்த புக்கை நான் இப்போ தேடி பார்த்தா கிடைக்கல எனக்கு கையில். ஆனால் அந்த படித்த அந்த விஷயம் வந்து என்னுடைய மூளையில் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த நினைவு நாடாக்கள் அப்படின்னு ஒரு கவிஞர் வாலி அவர்கள் எழுதின ஒரு புக்கு. நிறைய நடிகர்கள் இருந்த சமயத்தில் கூட நிறைய நடிகர்கள் அதில் குறிப்பிட்டிருக்காரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வாலி அவர்கள் அதில் விஜயகாந்தை பற்றி எழுதியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் அவருடைய பிறந்த நாளுக்கு கேக்கு மட்டும் வெட்ட மாட்டார், நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுப்பார், நிறைய பேருக்கு உணவு கொடுப்பார், நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து உதவி பண்ணுவார், ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் அதில் கவிஞர் வாலி அவர்கள் பதிவு செய்திருந்தார். அதை படிக்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மனுஷன் வந்து ஒரு நடிகருக்கு இவர் இந்த இடத்துல ஒதுக்கியிருக்கார். அதே மாதிரி அந்த வாலி வந்து நிறைய இந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து வேறு மாதிரி நடந்துக்கிற விதம் அதெல்லாமே அதில் குறிப்பிட்டிருப்பார். ஆனால் விஜயகாந்தை பற்றி மட்டும் பாசிட்டிவாக இருக்கும். நமக்கு விஜயகாந்த்னாலே கொஞ்சம் கருப்பாக இருப்பார், கொஞ்சம் ஒரு மாதிரியா அப்படின்ன மாதிரி தோணுமே தவிர, நம்ம பார்த்துருக்கோம் நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் கரடு முரடா அப்படி ஒரு ஒரு அடிக்கக்கூடிய மனுஷன் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் உள்ளத்தில் பழகி பார்க்கும்போது அவர் வந்து ஒரு எளிய மனிதர் அப்படிங்கிற மாதிரி அவர் அதில் பயங்கரமாக எழுதியிருப்பார். எனக்கு அதில் ஆச்சரியமாக இருந்தது அந்த டயத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாகவே வந்து ஒரு மனுஷன் வந்து அதுவும் வந்து ஒரு போலீஸ்னால் இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் வந்து உண்மையிலே பார்த்துருக்கேன். இந்த புலன் விசாரணை படம், அதாவது நான் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அக்கா கூடலாம் போய் நான் தேட்டரில் சில படங்கள்லாம் பார்க்கவே முடியல. அப்போம்போது சில படங்கள்லாம் வந்து பார்க்காத விட விட்டு போன படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நேராக போய் பாரிஸ் கார்னரில் போய் நிறைய கேசட்லாம் கலெக்ட் பண்ணி உட்காந்து பார்த்த படம். அப்படி பார்த்த படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநகர காவல் படம்லாம் நான் அந்த மாதிரிலாம் பார்த்தேன். உண்மையிலே இப்போ பார்த்தா கூட அந்த படம் எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி படங்கள்லாம் உண்மையிலே செந்தூர பாண்டி, அம்மன் கோவில் கிழக்காலே, சின்ன கவுண்டர்லாம் வேறு லெவலுங்க. ஒரு நாட்டாமனா எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையிலே அந்த மாதிரி அவருடைய படங்கள் எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கருப்பு நிலான்னு கூட ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. என்ன கருப்பு எம்ஜிஆர்னு தான் யாரும் எடுக்கலை, சரி என்ன பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர் மொத மொத வந்து 1979 MA Khaja அப்படிங்கிறவர் இயக்கிய இனிக்கும் இளமை அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் முதல் முதல்ல நடிக்கிறார். அவர் நடிக்கும்போது ரஜினிகாந்த் தான் பெரிய நடிகர். ஸோ ரஜினிகாந்த் அப்படிங்கிறதுனால ரஜினிகாந்த் காந்த் அப்படிங்கிற பேரை எடுத்துக்கிட்டு இவர் வந்து விஜயராஜ் அப்படிங்கிறதுனால விஜயகாந்த் அப்படின்னு இவர் பேரை மாற்றிட்டாங்க. அப்புறம் தூரத்து இடி முழக்கம், சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற படத்துலலாம் நடிச்சிருக்காரு. கேப்டன் பிரபாகரன் படத்தில் நடித்து பயங்கரமாக அதுக்கப்புறம் எல்லாருமே அவரை கேப்டன் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட என்னங்க பெரிய ஒரு விஷயத்தை பாருங்கள். அதாவது ஒரு மனுஷன் எவ்வளோ பெரிய ஒரு உழைப்பாளியாக இருந்திருப்பான் அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா 1984 ஒரே வருஷத்தில் 18 திரைப்படங்கள் நடித்து வெளிவந்திருக்குனுங்க. 18 திரைப்படம் ஒரே இயரில் 18 திரைப்படங்களை நடித்து கொடுத்திருக்கிறார் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். உண்மையிலே எனக்கு இதை படிக்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வருஷத்தில் 18 படமா? இப்போ உள்ள நடிகர்களால் கூட அந்த மாதிரிலாம் நடிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரில. ஆனால் கிடைச்சது எல்லாத்தையும் நடி அப்படின்னு சொல்லி எதையும் மிஸ் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு பண்ணியிருக்காரு. அதை விட உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு சாதனையை யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியல. என்ன அப்படின்னா இதை ஆராய்ச்சி தான் பண்ணணும். 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்திருக்கக்கூடிய ஒரே நடிகர் நமது விஜயகாந்த் அவர்கள். 54 புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுபோக 2001 கலைமாமணி விருது வாங்கியிருக்கிறாரு. 2002 ரமணா படத்துக்காக தமிழக அரசனுடைய விருது வாங்கியிருக்கிறாரு. ஒரு 150 படங்களுக்கு மேலாக நடித்திருக்கிறார். ஒரு புதிய தயாரிப்பாளராக இருந்திருக்கிறாரு. அதுவோட தொழில்நுட்ப கலை புதிய தயாரிப்பாளர் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அவருடைய படங்கள் சேதுபதி IPS, Sathriyan படம்லாம் செம்மையாக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப அந்த படம் பிடிச்ச படம் சத்திரியன். வானத்தை போல படம் பார்த்தெல்லாம் உண்மையிலேயே நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்காதா அப்படின்லாம் நானே ஏங்கியிருக்கிறேன். ஸோ உண்மையிலேயே அந்த பிரபுதேவாவும் விஜயகாந்த் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில் வானத்தை போல். ரமணா படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி படங்கள். ஊமை விழிகள் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயதான அந்த நேரத்தில் வயதான ரோலை எடுத்து நடிக்கிறதே வந்து பெரிய விஷயம். ஆனால் அந்த வயதான ரோலை எடுத்து அவரும் நடிச்சிருப்பார். அது போக இவர் படத்தில் நடிக்கும்போது நாளை உனது நாள் அப்படின்னு ஒரு படம் நடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு டூப் சண்டை பயிற்சி கலைஞர் வந்து இறந்துருந்தார். அதிலிருந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, இனிமே எல்லா படத்துலையும் டூப்பே போடக்கூடாது, நான் தான் நடிப்பேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதுக்கு பயிற்சிலாம் எடுத்து அவரே நடிச்சிருக்கிறாரு. அதனாலேயே அவர் நிறைய நேரங்களில் வந்து அவருடைய தோல் வந்து இறங்கியிருக்கு. அந்த மாதிரிலாம் அவர் வந்து சண்டை பயிற்சி செய்து இது பண்ணியிருக்கிறாரு. அவருடைய வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும்தாங்க, இன்னும் நான் அரசியலையும் பண்ணுவேன்டா அப்படின்ன மாதிரி ஒரு ரஜினிகாந்தே அரசியலுக்கு வர தயங்கிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா கருணாநிதி இருக்கிற டயத்துல நான் வருவேன் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக இறங்கி அரசியலுக்குள்ளே இறங்கி வந்தார். வந்து அந்த 2005 கட்சியை ஆரம்பித்து அந்த எதிர்கட்சியாக போய் ஒரு சீட்டு பிடிச்சாலும் நான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி போய் சட்டப்பேரவையில் உக்காந்தார். உண்மையிலேயே நம்மளால் மறக்கவே முடியாது. 29 இடங்கள் பிடித்தார். ஆனால் அவர் கூட இருந்து ஜெயித்த சில எம்எல்ஏக்கள் அதுக்கப்புறம் ஏடிஎம்கே டிஎம்கேன்னு மாறினாங்க. அதுக்கப்புறம் அவருடைய கட்சி வந்து கொஞ்சம் சரிவை சந்தித்தது அப்படின்னு தான் சொல்லணும். கூட இருந்தே துரோகம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையான நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத தான் இது பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது நடிகர் சங்கம் வந்து பயங்கர கடன் பிரச்சனையில் இருந்தப்ப இவர் வந்து வெளிநாடு நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த கடன் சுமையை வந்து கம்மி பண்ணியிருக்கிறாரு. நலிந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி நம்ம நடிகர் விஜய் நடித்த படம் வந்து செந்தூரப்பாண்டி, அதில் வந்து இந்த ஒரு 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 ஸ்பெஷல் ரோல் அப்படின்ற மாதிரி கௌரவ தோற்றம் அந்த மாதிரிலாம் நடித்து கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி சில நடிகர்களுக்கு நடிச்சும் கொடுத்துருக்கிறாரு. அந்த ஸ்பெஷல் கெஸ்ட் ரோல் வந்துட்டு போங்க அப்படின்னோன்னா ஓகே, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அந்த மாதிரி நடிக்க மாட்டாங்க, ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி நடித்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து ஒரு விஜயகாந்த் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா யார் கேட்டாலும் சாப்பாடு கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஒரு செட்டில் வந்து அவர் ஷூட்டிங் நடக்குதுன்னா அங்கே இருக்கிற எல்லாருக்கும் அவர் வீட்டில் இருந்தே சாப்பாடு வரும், எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி ஒரு விஷயம். அதை விட இப்போ டிவியில் தான் பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயத்தோட நிறைவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது டிவியில் பார்க்கும்போது சொல்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சிக்காக ஏதோ போய்கிட்டு இருக்கிறாங்க ட்ரெயினில், எல்லாரும் சாப்பிடாம இருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணாராம், ட்ரெயின் அந்த செயினை பிடிச்சி இழுத்து வண்டியை நிறுத்தி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளில் வந்து எல்லா கடையிலையும் சாப்பாடை வாங்கி இருக்கிற எல்லாருக்கும், அதாவது ட்ரெயினில் இருக்கிற எல்லாருக்கும், not only for கலைஞர்கள், அந்த கலைஞர்களுக்கு மட்டும் இல்லாமல் ட்ரெயினில் இருக்கிற எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாராம் விஜயகாந்த். இந்த மனசு யாருக்குங்க வரும் உண்மையிலேயே? அதாவது என்னை பொறுத்தளவு என்னென்னா ஒரு ரெண்டு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணணும். ஃபுல்லாகவே வந்து விஜயகாந்த் நடித்த படங்கள் லிஸ்டெல்லாம் நான் பார்த்தேன் கூகுளில்.
1952லேருந்து அந்த 1980 வரைக்கும் நிறைய நிறைய 80க்கு அப்புறம் அவர் நடித்த படங்கள் நிறைய படங்கள் வந்து வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி தோல்விகள் நிறைய தோல்விகள் இருக்குது. நிறைய படங்கள் தோல்விகளும் இருக்குது அதில். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றி வந்தோன்னா வெற்றி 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 வெற்றின்னு நிறைய படங்கள் இருக்குது. அப்புறம் தோல்வி வெற்றி தோல்வி வெற்றி. அதாவது நம்மளுக்கு என்ன நடந்தாலும் சரிங்க, தோல்வி நடந்தாலும் சரி வெற்றி வந்தாலும் சரி, நம்ம பாட்டு போய்க்கிட்டே இருக்கணும்டா, நம்ம இலக்கு இதுதான், நம்ம போய்க்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்திருக்கிறாருங்க. அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறார். அதாவது நம்மளுக்கு ரெஸ்ட்டே கிடையாதா, நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சியும் பயிற்சியும் அதை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. உண்மையிலேயே அதை நான் பார்க்கும்போது அந்த ஒரு விஷயத்தை நான் அதிலேருந்து உணர்ந்துக்கிட்டேன். ஒரு மனுஷன் வந்து எப்படி உழைச்சிக்கிட்டே இருந்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து 150 படங்கள் வரிசைக்கா, அதாவது தோல்வி இருந்தாலும் சரி வெற்றி இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பு கேட்குறீங்களா, பண்ணித்தரேன், ஓகே நீ நல்லாரு. அதாவது புதிய புதிய தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு கொடுத்து அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணியிருக்கிறார். உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். ஸோ இன்றைக்கி அவர் நம்ம தமிழ்நாட்டில் மறைந்து விட்டார். மறைந்தாலும் மறைந்தும் இருந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி புகழை இனி யாரும் பெறுவார்களா அப்படிங்கிறத விட இந்த மாதிரி இன்றைய இளைஞர்கள் 2000 கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இளைஞர்கள்லாம் வந்து கருப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி யாரையும் ஒதுக்காதீங்க. அவர்களுடைய திறமையை பாருங்கள், திறமைக்கு வாய்ப்பு கொடுங்கள். யார் திறமையாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த மண்ணில் வெற்றி உண்டு என்பதை நிரூபித்து சென்றார் நமது கேப்டன் விஜயகாந்த் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இதை அனைவரிடமும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.